இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்து பொரிஞ்சதும் பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் 3 சேர்த்துருக்கேன். இது கூட பச்சை மிளகாய் 3, வரமிளகாய் 3 இது ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வெங்காயம் வதங்கணும். இது கூட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. இது கூட பட்டை ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா கிளறி விட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கூட கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இது மூணும் நல்லா பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு டொமேட்டோ பியூரி ஆட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் பொடியாக நறுக்கியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி ஆட் பண்ணியிருக்கேன். அதுவே லைட்டாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இதுக்கு நல்ல சுவையாக கொடுக்கறது வந்து சீரகத்தூள் தான். ஸோ அதனால் சீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி சேர்க்காம நல்லா கிளறி விடுங்க. சிக்கன் வதங்க வதங்க தண்ணி அதிலே வந்து பிரியும். ஸோ அதனால் சிக்கனில் வந்து தண்ணி ஆட் பண்ணாதீங்க. இது வெந்ததுக்கப்புறமா தேங்காய் பால் எடுத்து ஒரு அரை கப் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ஓரளவுக்கு சிக்கன் வந்து நல்லா வெந்து தேங்காய் பாலோடு சேர்ந்து நல்லா வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். சப்பாத்தி, இட்லி இதுக்கு வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.